மழை விட்டும் தூவானம் விடவில்லை என்ற வகையிலே மரக்கறி சந்தை விவகாரம் ஒரு தொடர்ந்து வருகின்ற ஒரு நிலைமை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இன்றைய தினம் ந நவம்பர் மாதம் ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலை முதல் பருத்தித்துறை பகுதிகளிலே மிக கனமழை பெய்தது. அந்த கனமழை காரணமாக ஒரு சாதாரண மழைக்கே பருத்தித்துறை இப்போது முதலாங்குறுக்கு தெருவில் அமைந்திருக்கின்ற மரக்கறி சந்தை பகுதியிலே வெள்ள நீர் சே தேங்கி நிற்கக்கூடிய ஒரு நிலைமை காணப்படுகின்றது. அந்த அமைப்பு முறை அவ்வாறு அமைக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு நிலைமையிலே இன்று அதிகாலை பெய்த இந்த மழை காரணமாக அங்கே வெள்ளம் தேங்கியதன் காரணமாக நகரசபையினுடைய கழிவகற்றல் வாகனத்தின் மூலமாக நகரசபையினுடைய ஊழியர்கள் பலர் இங்கே கடமையில் அமர்த்தப்பட்டு அந்த வெள்ள நீர் வெளியேற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கிற அந்த மழை விட்டதுக்கு பிற்பாடு இரண்டாவது தடவையாக இந்த கழிவகற்றல் வாகனத்தின் மூலமாக அந்த நீர் உறிஞ்சி எடுக்கப்படுவதை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். உண்மையிலே இது ஒரு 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 அரச தரப்புக்கு ஒரு ஒரு நிர்வாக தரப்பினருடைய அழகல்ல. இப்படியான விடயங்கள் ஒவ்வொரு நாளும் மழை பெய்கின்ற போது ஒரு அரச ஊழ நகரசபை என்று சொன்னால் பல பணிகள் இருக்கின்றது. அந்த மழை ஏற்படுகின்ற போது வீதிகளில் பல இடங்களிலே ம மரங்கள் முறிந்து விழும், அங்கே வெள்ளம் வாய்க்கால் அடைத்து நிற்கும், பல்வேறு பணிகள் இருக்கின்றது. உண்மையிலே அத்தியாவசியமாக பார்க்க வேண்டிய பணிகள் எந்த பணிகளிலுமே ஈடுபடுத்த முடியாத அளவுக்கு அத்தனை ஊழியர்களையும் கொண்டு வந்து இங்கே பணிக்கமர்த்தி இந்த விடயத்தை செய்கின்ற அளவுக்கு இது ஒரு பாரதூரமான விடயம். ஆக நாங்கள் இதை செய்ததே அடிப்படையிலே கோளாறு. ஆகவே அந்த ஒரு தவறை செய்துவிட்டு அதை மூடி மறைப்பதற்காக இப்படியான செயல்பாடுகள், அதாவது இந்த வெள்ள நீர் இது இந்த இடத்துல இருக்கக்கூடாது, அதை உடனடியாக அகற்ற வேணும். அதாவது சந்தையை செயல்படுத்துவதற்கோ வர்த்தகர்களுடைய நலன்களுக்காக அல்லாமல் ஒரு பொருத்தமற்ற இடத்திலே நாங்கள் சந்தையை அமைத்து விட்டோம் என்ற விடயம் இந்த வெள்ளத்தின் மூலமாக அம்பலமாகிவிடும். ஆகவே யாரும் காண்பதற்கு முன்னதாக உடனடியாக இதை அகற்றிவிட வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு தான் இந்த விடயம் செய்யப்பட்டு வருகிறது. நீங்கள் பாருங்கள், வாளிகள் மூலமாக இந்த வெள்ள நீர் அகற்றப்படுகின்றது. உண்மையிலே ஒரு மழை வெள்ளத்தை இது ஒரு நேரம் இரு நேரம் என்றால் பரவாயில்லை, தினமும் மழை வருகின்ற போது இவ்வாறு கழிவகற்றுகின்ற வாகனத்தின் மூலமாகவும் வாளிகள் மூலமாக அகற்ற முடியுமா? தமிழ்நாட்டில் இப்படி தான் ஒரு அமைச்சர் செய்தார். குளங்களுக்கு மேலே ரெஜிவோமை போட்டு நீர் ஆவியாவதை தடுப்பதற்காக ஒரு கோமாளித்தனமான செயல்பாட்டை செய்தார். அதை மிஞ்சுகின்ற வகையிலே அந்த செல்லூர் ராஜா என்கின்ற அந்த அமைச்சர் செய்ததை விட அவருடைய சாதனையை முறியடிக்கின்ற வகையிலே பருத்தித்துறை நகரசபையினுடைய செயல்பாடு நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த இந்த விடயத்தை எவ்வாறு ஒரு ஒரு வினைத்திறனான செயல்பாடாக பார்க்க முடியும்? இந்த சந்தை ஒரு சந்தை இது விபத்தாக இடம்பெற்ற விடயம் இல்லை. சந்தை இடத்தை அமைக்கப் போகின்றோம் என்று நன்கு தெரிந்து மேற்கொள்ளப்படுகின்ற போது இந்த இடத்தை சரியான முறையில் ஆய்வுக்குட்படுத்தாது, இதை சரியான கட்டமைப்புகளை செய்யாது, வீதியை விட ஒரு பதிவான இடத்திலே அதை அமைத்து விட்டு அங்காலே நீரை அகற்ற முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில் தான் இந்த சந்தையினுடைய அலங்கோலம் இருக்கின்றது. தினம் தினம் மழை வருகின்ற போது வியாபாரிகளுடைய நிலைமை பரிதாபத்துக்குரியதாக இருக்கின்றது. இங்கே ஒரு வாழைப்பழ கடை இருக்கின்றது, வெத்திலை கடை இருக்கின்றது. அவர்களுடைய பொருட்கள் எல்லாமே மழையிலே நனையக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றது. இப்போது நகரபிதா இங்கே வருகை தந்ததுக்கு அவரோடு வர்த்தகர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபடுகின்ற காட்சியை நீங்கள் இப்போது பார்க்கலாம்.
தரம் ஊடகத்தையிலான ரோட்டு வாசல் அதெல்லாம் அடைச்சு போய் கிடக்கு. சனமெல்லாம் வெள்ளத்துக்கு மேல.
ஒரு சுரேஷ் தான் சேமம் போராடாது. அம்மா இந்த சேமம் ஒரு நாள் காலம் என்ன பிரச்சனை தேமானோட தேமான் எவ்வளோ மழை பெய்திருக்கு. இப்போ நெல்லல் வந்து தண்ணியை போட்டு கொண்டு நாங்கள் வந்து உங்களுக்கு இவ்வளோ எங்களை உங்களுக்கு அண்ணாங்க என்ன மாதிரி
சாப்பிட
கக்கூஸ் எடுக்கிற இடம், கக்கூஸ் எடுக்கிற இடம் கொண்டு இதுல வச்சா கிருமி வராது.
செய்யணும் உங்களுக்கு காட்டினாங்க. டேய் பானில இந்த வாய்க்காட்ட வேலை செய்யறவங்க வந்து சுரேஷ் வந்து இதை செய்யறேன்னு சொல்லி சொன்னா சுரேஷ் சேமன் சுரேஷ் செயலாளர் செக்யூரிட்டியை கேட்க யாருன்னு சொல்லி சொன்னா சுரேஷ் தான் செக்யூரிட்டியை போராடிக்க. அஞ்சு வாடா டேய் வா.
இங்க வா, அஜா, அஜா, முன்னால சொல்லு வா.
இதுல நிக்கிற செக்யூரிட்டி அங்க வந்து நிக்கிறேன். இதுல நிக்கிற செக்யூரிட்டி அங்க என்ன வேலை? அந்த சந்தைக்கு உழவு பாக்குறதுக்கு அனுப்பிக்கிறாங்க.
மரக்கறி எல்லாம் காணாம போகுது.
முழு வேலை பகுதியும் எல்லாருமே வந்து அங்க வந்து நிக்கிறாங்க பாருங்க. முழு பேரையும் பாருங்க. எல்லாம் வந்து எல்லாரும் சந்தைக்கு போட்டு வேலை நடக்குது.
அதான் மலசல கூடம் எடுக்கிறதுல வந்து எடுத்தா அதுல கிருமி வராதோ, நுழம்பு வராதோ. நுழம்பு நுழம்பு பேப்பர் முழுக்க.
செக்யூரிட்டி செக்யூரிட்டி வேலை பார்க்கணும், டிரைவர் டிரைவர் வேலை பார்க்கணும், தேவையில்லா வேலையை பார்க்கக்கூடாது.
எப்ப எப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க சேமன் இல்லை, சேமம் வந்து சுரேஷ் ராஜன் தான் சேமன் ஆகிக்கிறாரு.
அவன் ராஜ் தான் பெரிய
ஆ சேமன்றது எங்களுக்கு இப்ப தெரியாம கிடக்கு.
ராஜன் மைண்ட்.
அவன் சுரேஷுக்குள்ள வேலை செய்யறான், இவன் சுரேஷுக்குள்ள வேலை செய்யறான். அவன் அவங்க எல்லாருமே சுரேஷுக்குள்ள வேலை செய்யறான். வாய்க்கால் வேலை செய்யறவன் வந்து இங்க வேலை செய்யறான். என்ன என்ன பகுதி என்ன வாய்க்கால் வேலை, மற்ற வேலை பகுதி முழு பேரும் இங்க வேலை செய்யறான். யார் சொன்னா சுரேஷன் சொல்லி சொன்னா ஒன்று நீங்க சேமனாக இருக்கணும், இல்லாட்டி சுரேஷ் சேமனாக இருக்கணும், இல்லாட்டி சுரேஷ் செயலாளராக இருக்கும். சுரேஷுக்கு இந்த பதவி யார் கொடுத்தது? அம்மா நகர் இந்த சுரேஷுக்கு இந்த பதவி யார் கொடுத்தது?
சுரேஷ் அடிச்சு கூப்பிடு.
சுரேஷ் அடிச்சு கலைக்கணும் கொண்டு நீங்க யூசியோ கிட்ட இல்லாட்டிக்கு என்ன என்ன ரைட்ஸ் செய்யறதுக்கு ஒரு நடவடிக்கை நீங்க எடுக்கும். ஏன்னு சொல்லி சொன்னா இந்த செக்யூரிட்டி வந்து இதுக்கு செக்யூரிட்டிக்கு தான் நீங்க போட்டிருக்கீங்க. இவர் இதை விட்டுட்டு அங்க போய் நிக்கிறேன், அந்த மார்க்கெட்டுக்கு செக்யூரிட்டி அனுக்கிறேன்னு சொல்லி சொன்னா இவருக்கு எங்க வேலை? இவர்கிட்ட கொம்பனிக்கு முதல்ல ஆக்ஷன் எடுக்கும்.
அந்த
இவர்கிட்ட கொம்பனிக்கு இவருக்கு ஒரு ரிப்போர்ட் ஒன்று கொடுங்க. இவர் சுரேஷ் கீழே வேலை செய்யறாரோ நகரசபை கீழே வேலை செய்கிறாரோ?
சுரேஷ் வந்து நான் தண்ணி இருக்கிறேன்னு சொன்னான். தண்ணி முதல்ல வந்து இழுத்தவன். அப்புறம் அடுத்த பவசரம் விட்டு தண்ணி இழுத்தான். அதான் நான் சொன்னேன் போனேன்னு சொன்னேன்.
மரக்கறி வியாபாரிகள் வர்த்தகர்களுடைய கேள்விகளிலே நியாயம் இருக்கின்றது. உண்மையிலே பருத்தித்துறை நகரபிதா வின்சென்ட் போல் டக்ளஸ் போல் அவர்கள் ஏற்கனவே ஒரு ஊடக அறிக்கையை வெளியிட்டிருந்தார். செயலாளர் என்கின்ற பதவி நிலையிலே இருப்பவரோடு ஏற்படுகின்ற உள்ளக முரண்பாடு காரணமாக சபை நடவடிக்கைகளை தொடர்ந்து முன்னெடுக்க முடியாது இருக்கின்றது, மக்களுடைய பணிகளை செய்ய முடியாது இருக்கின்றது என்பதை பகிரங்கமாக ஊடக அறிக்கை மூலமாக அதை வெளிப்படுத்தியிருந்தார். இப்போது இந்த மரக்கறி சந்தை விவகாரம் என்பது ஒரு தன்னிச்சையாக இந்த தேர்தல் மூலமாக சபை அமைவதற்கு முன்னதாக செயலாளர் தலைமை தலைமையிலே இந்த நகரசபை செயல்பட்ட காலத்திலே இந்த மரக்கறி சந்தை என்பது புதிதாக அமைக்கப்பட்டது. ஆகவே அமைக்கப்பட்ட போது உண்மையிலே ஒரு பொருத்தமான வகையில் அமைக்கப்படவில்லை என்பதுதான் இன்று இதால் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது ஒரு சந்தை அமைக்கின்ற போது சந்தை என்பது நாங்கள் ஒரு ஒரு சாதாரண ஒரு வீடோ இல்லை ஒரு ஒரு சாதாரணமாக ஒரு கோ கோழிக்கூடோ இல்லை ஆடு மாடுகளுக்கு ஒரு கூடு அமைப்பதாக இருந்தால் கூட இவ்வளோ விடயங்களை பார்த்து பார்த்து செய்வோம். ஒரு தினசரி நூற்றுக்கணக்கான மக்கள் வந்து செல்லக்கூடிய ஒரு பொதுச்சந்தையை நாங்கள் அமைக்கின்ற போது, அதுவும் ஒரு மரக்கறி சந்தை என்கின்ற போது அந்த மரக்கறி சந்தைக்கும் தண்ணிக்கும் எவ்வளோ தூரம் பாரதூரமான பிரச்சனைகள் இருக்கின்றது எல்லோருக்குமே தெரியும். ஏனைய விடயங்களை போன்ற அல்ல. அந்த ஒரு மழை தண்ணீர் பட்டால் க காய்கறிகள் அழுகி போகக்கூடிய நிலைமை, பழங்கள் அழுகி போகக்கூடிய நிலைமை. ஆகவே இப்படியான ஒரு நிலைமையிலே இப்போ இன்று ஒரு அரை மணி நேரம் பெய்த மழைக்கே இவ்வாறு என்று சொன்னால், ஒரு பருவமழை தொடங்குகின்ற போது இதை எவ்வாறு நாங்கள் சரி செய்வது? இதை பாதாள சாக்கடை மூலமாக மழை நீரை அக அகற்றுவது கூட சாத்தியமற்ற ஒன்று என்றால் அந்த வீதியை விட ஒரு மிக பதிவான இடத்திலே நிற்கின்றது. இவ்வாறு அள்ளி கழிவகற்றல் வாகனத்தின் மூலமாகவும் இல்லை வாளிகளினாலும் அள்ளி அள்ளி ஊற்றி கொண்டு இருக்க வேண்டும். ஆக ஒரு இத்தனை ஏழு கோடி ரூபாய் செலவழித்த ஒரு சந்தையை கட்டிவிட்டு இன்று மக்களுடைய வரிப்பணத்திலே அந்த நகரசபை உத்தியோக ஊழியர்களை கொண்டு வந்து அங்கே நிறுத்தி ஒவ்வொரு நாளும் வெள்ள நீரை அகற்ற வேண்டும் என்ற அளவுக்கு அப்படி ஒரு ஒரு திட்டத்தை செயல்படுத்தியது இவ்வாறு ஒரு மிக ஒரு அலங்கோலமான நிலைமை என்பதனுடைய சாட்சி தான் இது. ஆகவே இந்த மழை நீர் என்பது, இது சந்தை என்பது ஒரு அரசியல், இந்த அரசியல் மயப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இன்று சந்தையை வைத்து பருத்துறையை பொறுத்தவரையில் குப்பை அரசியலும் சந்தை அரசியலும் தான் நடந்து கொண்டிருக்கின்றது. நேர்மையாக மக்களுக்கு சேவை செய்து அடுத்த முறை மக்களுடைய வாக்குகளால் வெற்றி பெற வக்கற்றவர்கள் இந்த குப்பை அரசியலையும் சந்தை அரசியலையும் வைத்து அரசியல் செய்து கொண்டு மக்களை பாதிப்புக்குள்ளாகி கொண்டிருக்கின்றார்கள். ஒரு நகரபிதா தன்னுடைய அதிகாரத்தின் நிமித்தம் இந்த விடயத்தை செய்ய முடியாத அளவுக்கு ஒரு மேலோங்கிய அரசியல் தலையீடு இதிலே காணப்படுகின்றது. ஆகவே இப்போ இதுதான் இன்று வர்த்தகர்கள் இன்னுமே நகரசபையினுடைய தவிசாளர் யார் என்ற கேள்வி எழுகின்றது. நகரசபையில் தவிசாளர் இருக்கின்றாரா இல்லையா என்ற ஒரு கேள்வி எழுகின்ற அளவுக்கு தான் இந்த நிலைமை இருக்கின்றது. ஆகவே இந்த விடயங்கள் மக்கள் அனைவருமே பார்வையாளர்களாக இருக்கின்றார்கள். அடுத்த முறை இந்த பார்வையாளராக இருக்கின்ற மக்கள் தான் வாக்காளர்களாக இருக்கப் போகின்றார்கள். ஆகவே அதிகாரத்தினுடைய துணையோடும் இல்லை அரசியலுடைய துணையோடும் இவ்வாறு மக்களுக்கு விரோதமாக செயல்படுபவர்களுக்கு அதற்குரிய மக்கள் அதுக்கான சரியான படிப்பினையை அந்த தேர்தல் காலத்திலே வழங்குவார்கள் என்பதை தான் இந்த இடத்துல கூற முடியும். மக்களுக்கு சேவை செய்வதுதான் உண்மையில் இவர்களுடைய அடிப்படை நோக்கம். மக்களுக்கு சேவை செய்வதை விட்டுவிட்டு தங்களுக்கு விசுவாசமானவர்களுக்காகவும் பின்னணியிலிருந்து செயல்படுபவர்களுக்காகவும் அதிகாரிகளும் அரசியல் தரப்பினரும் செயல்படுகின்ற போது அது மக்கள் விரோதமான செயல்பாடாகவும் மக்கள் விரோதமான ஆட்சியாகவும் தான் அது இருக்கும். அதற்கு மிகச் சிறந்த உதாரணம், ஒரு பொருத்தமற்ற இடத்திலே ஒரு சந்தையை அமைத்து விட்டு, நாங்கள் அமைத்து விட்டோம், ஏழு கோடி ரூபாயில் அமைத்து விட்டோம், இங்கே இருந்து நீங்கள் அவஸ்தைப்படுங்கள் இவ்வாறு கூறுகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஏறு நாள்கார் ரங்கினாக்கார் என்று சொகுசாக வலம் வருபவர்கள். அவர்களுக்கு இந்த வலி விளங்காது. அவர்களுக்கு இப்படியான துன்பங்களும் வரப்போவதில்லை. பருத்தித்துறை மரக்கறி சந்தைக்குள்ளாக நின்று கொண்டு அவர்கள் அந்த நன்மை தீமைகளை அனுபவிப்ப போவர்களும் இல்லை. இல்லை இல்லை முரட்டு பிடிவாதம் பிடிக்கின்ற அரச நிலையிலிருந்து கொண்டு உத்தியோகத்தர்கள் கூட இந்த மரக்கறி சந்தைக்கு இந்த இதிலே வரக்கூடியவர்களும் இல்லை. இன்று இந்த மழை வெள்ளம் எங்கிருந்து வருகின்றது? இன்று இதற்கு உயர்வான பகுதியில் மீன் சந்தை உள்ளிட்ட பல இடங்களிலிருந்து அது வருகின்றது. மீன் சந்தையிலே மீன் கழிவுகள் உள்ளிட்ட அந்த அழகிய அந்த துர்நாற்றம் வீசக்கூடிய அந்த இறைச்சி கடை, மீன் கடை, மீன் சந்தை, மீன் கடை எல்லாம் இருக்கின்றது. அங்கிருந்து அந்த மழை நீர் வடிந்தோடி அந்த மழை நீரெல்லாம் சேர்ந்தான் இங்கே வருகின்றது. இதே வெற்றுக்கால்களால் உலக்கி அங்கு வியாபார நடவடிக்கையில் ஈடுபடுபவர்களாக வருகின்ற மக்களுக்கு எவ்வாறான நோய்கள் ஏற்படும் என்பது நாங்கள் சொல்ல தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. இது சுகாதார தரப்பும் கவனத்தில் எடுக்க வேண்டும். ஏன்னா சாதாரணமாக இந்த வெள்ள நீர் என்பது எங்கேருந்து வடி சில வேளை அது ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், கடந்த காலத்திலே இந்த எலிக்காய்ச்சல் என்பது பருத்தித்துறையில் தான் பாரிய பாதிப்புகளை ஏற்படுத்தி பல உயிரிழப்புகளை ஏற்படுத்தியது. அந்த வெள்ள நீர் மூலமாக அந்த எலிகளுடைய இல்லை கால்நடைகளுடைய அந்த சலம் மலம் கலந்து அந்த கிருமிகள் அவ்வாறு மழை வெள்ளத்தின் காரணமாக அவ்வாறு கடத்தப்பட்டு அந்த மழை வெள்ள நீருடைய பாதிப்பு காரணமாகத்தான் அவ்வாறு எலிக்காய்ச்சல் மூலமாக அவர்கள் பாதிப்பை சந்தித்தது மருத்துவ ரீதியாக உறுதிப்படுத்தப்பட்டது. அப்படிப்பட்ட நிலைமையில் இந்த வெள்ள நீரிலே அவ்வாறான எலிகளுடைய சலமலங்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. இல்லை அந்த எலிக்காய்ச்சல் இந்த அவ்வாறான வைரஸ் காய்ச்சல் ஏற்படுத்தக்கூடிய கால்நடையுடைய க மலம் சலங்கள் கலந்து வரக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. மிக அண்மையில் இருக்கின்ற மீன் சந்தையினுடைய அந்த கழிவுகளோ கலந்த நீர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகவே இதோடு நித்தமும் இருபத்தி நாலு மணித்தியாலமும் அந்த மக்கள் அந்த வியாபாரிகள் இது இதையெல்லாம் சகித்து கொண்டு அங்கே மரக்கறி வேண்ட வேண்டிய தேவை இல்லை. ஒரு நாள் வருவார்கள், வெள்ளம் பிரச்சனையாக வேறு இடத்துல மரக்கறி சந்தையை நோக்கி சென்று விடுவார்கள். நுகர்வோருடைய நிலைப்பாடு அதுவாகத்தான் இருக்கின்ற பருத்தித்துறை சந்தைக்கு வர வேண்டிய தேவை இருக்காது. ஆனால் பருத்தித்துறையை நம்பி இருக்கின்ற அந்த வியாபாரிகள் அந்த முப்பது நாற்பது ஐம்பது ஆண்டுகளாக மரக்கறி வியாபாரத்தை நம்பி இருக்கின்ற அந்த வியாபாரிகளுக்கு யார் பதில் சொல்வது? அது இதெல்லாம் சிந்தித்து பார். இது சாதாரணமாக ஒரு அரசியல் என்ற வார்த்தையினூடாக இதை கடந்து செல்கின்ற விடயம் அல்ல. இது மழையை வெள்ளை நீரை அப்புறப்படுத்தி விடலாம் என்று வியாக்கியானம் கதைக்கின்ற விடயம் அல்ல. நீங்கள் அகற்றி விடுவீர்கள், ஆனால் அங்கே வருகின்ற மழை நீர் ஒரு சொட்டு கூட தேங்க முடியாத அளவுக்கு கட்டுமானத்தை உங்களால் செய்ய முடியாதா? ஏன் இவ்வளவு தூரம் இருபது கோடிக்கு மேற்பட்ட செலவிலே செய்யப்பட்ட நவீன சந்தை கட்டடத்தோடு இருக்கின்ற போது அதை விட்டு ஏன் இப்படியான ஒரு சந்தையை நீங்கள் தெரிவு செய்தீர்கள்? அதில் இருக்கின்ற உள்ளார்ந்த நோக்கம் என்ன, பின்னணி என்ன? ஆக இதையெல்லாம் வசதியாக மூடி மறைப்பதற்காக இது சைக்கிள் அரசியல் என்ற ஒரு வார்த்தைக்குள்ளாக இந்த சந்தை விடயத்தை கடந்து செல்ல யாராலுமே முடியாது. இவ்வளவு தூரம் பாரதூரமான பிரச்சனைகள் இருக்கின்றது. இனிமேல் பருவமழை தொடங்கப் போகின்றது. அந்த மழை வெள்ளத்தினூடாக வருகின்ற கிருமிகளை தினம் தினம் இந்த சந்தைக்கு வருபவர்கள் எதிர்நோக்க வேண்டிய ஒரு அபாயம் இருக்கின்றது. வருமுன் காப்பதுதான் திட்டம். வந்ததுக்கு பிற்பாடு நாங்கள் குய்யோ முறையோடு குத்தி குளறுவதனால் எந்த ப பயனும் இல்லை.
இலங்கையில் சராசரியாக ஒவ்வொரு வருடமும் எத்தனை ஆயிரக்கணக்கானவர்கள் எலிக்காய்ச்சலினால் பாதிக்கப்படுகின்றார்கள். ஆனால் கடந்த வருடம்தான் எலிக்காய்ச்சலினால் உயிரிழப்பு பதிவாகியது. அவ்வாறு உயிரிழப்பு பதிவாகியதில் நூற்றுக்கு எழுபது எண்பது வீதமான உயிரிழப்பு யாழ்குடானில், அதுவும் குறிப்பாக பருத்தித்துறை சுகாதார வைத்திய அதிகார பிரிவுக்கு உட்பட்டு தான் அத்தனை உயிரிழப்புகளும் பதிவாகியது. அதற்கு காரணம் இந்த மழை வெள்ள நீரினால் அந்த கிருமிகள் கடத்தப்பட்டது. ஆகவே இப்போ நாங்கள் யாருமே எலிக்காய்ச்சல் அவ்வளவு தூரம் ஒரு பாரதூரமான விடயம், அதன் மூலமாக ஆட்கள் உயிரிழப்பார்கள் என்பது எங்களுக்கு தெரியாது. சுனாமி வந்தபோது, சுனாமி ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு தெரிந்ததை போன்று கடந்த ஆண்டு தான் எலிக்காய்ச்சலுடைய தீவிரத்தன்மை எல்லோருக்கும் தெரியும். நாளை இந்த எலிக்காய்ச்சல் இல்லை, இந்த வெள்ளத்தின் மூலமாக நாளை புதுவிதம் புதுவிதமான ஒரு நோய் வருவதற்கு கூட வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகவே வருமுன் காப்பதுதான் சிறந்த ஒரு நிர்வாகத்துக்கு அழகு. ஆகவே பருத்தித்துறை நகரசபை தங்களுக்கு இருக்கின்ற உள்ளக முரண்பாடுகளை கடந்து ஒரு மக்களுக்கு, வியாபாரிகளுக்கு, பருத்தித்துறை நகரத்துக்கு ஒரு ப ஒரு நல்ல ஒரு தீர்வை வழங்கி இந்த சிக்கல்களிலிருந்து ஒரு முடிவு கொண்டு வருவதுதான் ஒரு சிறந்த மக்கள் எதிர்பார்க்கின்ற ஒன்றாக இருக்கின்றது.